அடி தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய்யை கூட சொன்னதில்லை, நானே உன் புருஷன்தானே. ஹாய், ஹலோ, ஓ மேடம், பாபா, ஹோல்டன் ஹோல்டன் ஹோல்டன். டேய் உன்னதான், டேய் ஜேசி பள்ளி,
டேய் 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 டேய், என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
என்ன குழந்தை வாயத்தை வந்து பேச மாட்டேந்த?
ஏ அம்மா
அம்மா தூய தமிழ்ல பேசுறா. டாபரே உக்கார்றா.
அம்மா வந்து தூய தமிழ்ல பேசுறா.
தூய தமிழ்ல.
ஆமாண்டா.
அம்மா, நான் உன்னை காதல வைக்கிறேன்.
ஏய் காதுல வைக்காம வேற எல்லாம் வைப்பாங்க, மூக்குல வையான்.
பைத்தியக்காரன் காது வைக்கிறான்டா அது.
காதலிக்கிறியா? டேய் அம்மா வந்து தெலுங்குல பேசுறா.
అమ్మా ఐదు రూపాయకి వస్తావా?
ஏய் கூட ஒரு அஞ்சு ரூபா சேர்த்துக்கல்றா.
అమ్మాయి ఐదు రూపాయకి వస్తావా? కట్టుకుంటా పెట్టుకుంటా రేపు వస్తా.
டேய் டேய் உனக்கு தெலுங்கு தெரியுமாடா?
டேய் அடா பைத்தியக்காரா, எங்க ஊர்ல வந்து கேட்டு போனா தெலுங்கு பாஸ் சொல்லி தர ஆளு.
என்னடா தெலுங்கு வருஷம் தெரியா? எப்படிடா?
இது நேது எது இது கூட லூ போட்டா
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி
அவன் மூத்த வாங்கி குடி.
சொல்லுடா.
இது கூட லூ போட்டா கண் கண்ணாடி லூ.
கண்ணாடி லூ. ஆ சரிடா.
இது நேது புடவு லூ.
புடவை புடவை லூ.
இது கம்புள் லூ.
கம்பல் ஆ தாலி ஆ மணி.
இது தாலி லூ. இது மணி லூ.
ஆ அப்ப நானு ஏய்
மென்ட் லூ. இது நேது ஜாக்கெட் லூ.
ஜாக்கெட்டுப்பா. ஆ பூப்பா பூ.
இது நேது இது கூட லூ போட்டா
டேய் அது சொல்லக்கூடாதுடா, தொடர்பா இருப்பாங்கடா.
அது கூட லூ போட்டா புஷ்ப லூ.
புஷ்பலுவா? டேய் டேய் அம்மா மலையாளம்டா.
ஏ என்ற வாமன குட்டி, ஏ விட நோக்கம், ஏ விட படியும், ஏ இரு ரொம்ப கூட.
டேய் அம்மா வந்து இங்கிலீஷ்ல பேச பாருடா.
Hi, hello, how are you? What is your name please? Going the kind பின்னாடி.
டேய் இங்கிலீஷ் என்னடா கழனி பின்னாடி வருது?
ஏய் அம்மா ஆரம்பிச்சு காதுல.
என்னடா
டேய், அம்மா மெட்ராஸ் பாஷையில பேசி பாருடா.
மெட்ராஸா?
ஆமாண்டா.
ஏய் அடி கொம்மா குயின் மொத்த வேற வேற ஆயிடுவேன். ஏய் கொம்மா மொத்த வேற மாமி மொத்த பொண்ணு தரமா போய் மொத்த ரொம்ப பண்ணிக்கிறான். ஏய் மொத்த கோயில் மாதிரி கோயிலா மொத்த பொண்ணு குடி மாமி மொத்த ரொம்ப பண்ணிக்கிட்டு.
மாமா இந்தா மாமா போடு மாமா.
ஏய் மொத்த சென்ட்ரி அடிக்கிற சுத்துறா டேய் டாபரே.
என்னடா
இது எது தெரியுமா இது?
எதுக்குடா?
அது குழந்தை பல்லு, அது பல்லு தட்டுறதுக்கு.
ஏ
மொத்தமா போன இந்த பிள்ளைங்களுக்கு போன் பண்ணலாம். மொத்த ரொம்ப பண்ணிக்கிறாளே, மொத்த பிசு பிசுன்னு ஆயிடுவேன்.
இந்தாடா.
ஹலோ மாமே, பபுலு எங்க இருக்கிற? இங்க கிளம்பினா கோயில முத்துப்பேரம் கொண்டு வா மாமே. மொத்த ஒரு பொண்ணு மொத்த அவு பண்றான் வந்துங்க, ரொம்ப சிக்க பண்ணுங்கிறான். ஆ சீக்கிரம் வாப்பா. இல்ல குழந்தை மாடு அல்லாடுங்குது அது. இந்த வீடியோ வீடியோ கால் பண்ணு, வீடியோ கால் பண்ணு.
வீடியோ கால் எப்படி அதில் பண்ணுவாங்க?
இதில் பண்ண முடியாது பண்ணுது.
டேய் டேய், அம்மா லண்டன் லேடிடா.
Hi hello how are you? Hi beautiful.
ஏய் என்ன பியூட்டிஃபுல்ரா அது.
ஏய் ஒரு வேளை காலத்தை கேட்கல போலது பாத்துக்க.
ஆடா இல்ல அம்மா ஊமியோ.
அப்போ ஊன் பாஸ் தான் பேசணும் போலுது.
ஆ எப்படிடா?
ஊமியா
என்னடா கேக்குறா? டேய் அப்படின்னா என்னடா?
ஊமியா ஊமியான்னு கேட்குறேன்.
ஊமையான்னு கேக்குறியா? டேய் அவங்க அம்மாவுக்கு ஊமை என்னன்னு தெரியல, நீ தொட்டே கூப்பிட்டு பாத்துடா.
ஆ ஆ பாப்பா
ஐயோ வடியாங்களே.
ஏய் பிரபா பிரபா எங்க பிரபா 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 உன்னை உன்னை பிரபா மலர.
பாவிங்களே. டேய், இந்த சிகாரி காலத்துல ஐயோ ஆபத்துன்னு கத்துனே வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கல. ஆளுக்கு ஒரு ரகமாக்கிறாங்களா, ஒரு நெட்டை ஒரு குட்டை.
ஏம்மா அது யார் தெரியுமா? அது ரிக்ஷா மாமா படத்துல ஒரு பிச்சை காய்ச்சி ஒன்று வருமே.
யாரு
காடு போடா காடு. நான் ஒண்ணுமே நேரு அது சுடுகாட்டுல போன வந்த பிறகு
ஒரு பெண்ணால் வந்து ஆபத்துன்னு கத்துறாளே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கணும். அப்படியே வந்து அப்படியே வந்து உலக்கட்டிக்கிறா பாரு.
ஆ என்னடி என்னத்துக்கு அடிக்கிறா?
ஒரு ஆபத்துன்னு கத்துறாங்களே, வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கணுமா இல்லையா?
ஆமா கேட்கணுமா என்ன?
ஆ கேட்கணுமா என்னவா?
ஐயா அடிச்சு வாயில வாயில் போட்டு போயா.
ஆ போட்டுக்கிறேன்.
அடிச்சு வாயில போடுற பாண்டிச்சேரியில மாதிரி.
டேய் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
ஒரு பெண் வந்து ஆபத்து சொல்றாங்களே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கணுமா இல்லையா?
ஆமா கேட்கணுமா?
ஆமாவா? கேட்கணுமா? கேட்காத என்ன பண்ணீங்கறா? என்ன பண்ணீங்கறா? என்னடா பண்ணீங்கறா? என்ன பண்ணீங்கறா? யாரு யாரு?
எப்படியா
என்னடா பாய? ஏய் டேய் ஏய், ஒரு பெண்ணால் பட்ட ஆபத்துல கத்துறாங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்கணும்.
அவ்வை சண்முகி
என்னடி கோலம் இது?
குழந்தை ரெடிமேடா
இதுதான் ஒன்பது புள்ளி கோலம்.
ஒன்பது புள்ளி கோலமா?
அந்த உங்க முகேஷ்
ஏய் இது என்ன இப்படி வந்திருக்க?
என்னம்மா குளிச்சுட்டே இருந்தம்மா, அதனால யாரோ கத்துனாங்க, அதனால ஒரே ஒற்றை ஒரே
குளிச்சுட்டு இருந்த. ஆ
போட வச்சு நான் பாத்ரூம் குளிச்சுங்கிறான்.
தண்ணி அப்பதானே சில்லுன்னு இருக்காது.
சரிதான்.
ஏய் அப்ப துணி துணி கைட்டு சொல்லுவாங்க, அப்படியே வந்துருவியா?
ஓ
அப்படி அப்படியே வந்துருவியா?
என்னம்மா
ஒரு பெண்ணா பட்ட ஆபத்து கத்துனே, என்னாச்சு ஏதாச்சும் கேட்கணுமா இல்லையா?
கேட்கணும்?
என்ன சூத்துக்கு தெரியுதானா?
ஏய் சீ போகல.
அடிக்காதம்மா.
ஐயோ என்னடா இது?
இவங்க சின்ன பஸ் ஸ்டாப்ல இருக்கிறாங்கம்மா.
யார் இது?
அவங்க ஒரு ஃபுல்லா வீடு ஃபுல்லா இவங்களுக்கு தான்.
யார் இது?
ஆ அக்கா ஒன்று கொடு. போன வாரம் எங்க ஊருக்கு போன வாரம் எங்க ஊருக்கு வந்தாங்க.
உங்களுக்கு வந்தாங்களா?
எந்த ஊருக்குடா
எங்க ஊர் நரசம்பாளையத்து காலை காலை போயிட்டு ஆறு மணிலாம் வந்துட்டாங்க.
ஆ
வந்துட்டாங்க?
ஆறு மணிலாம் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் எடுத்து போட்டாங்க வந்து. அக்கா நிறைய பேர்ல காட்டுறேன் ஒன்று கொடு அக்கா.
டேய் உள்ள போ, போ உள்ள.
அவங்க வந்தாங்க கேட்ட சொல்றோம்.
ஏய் சுத்து பண்ணு உள்ள போ,
ஏய் சீ போல.
சும்மா அடிக்காதம்மா, ஒரே குத்து குத்துருவேன்.
நீ தான் ரொம்ப குத்து போ.
போ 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 உள்ள போ.
எப்போ செவடியா?
குழந்தை அழகா நீ சிரிக்காதேம்மா, குழந்தையெல்லாம் பயப்படுது.
ஏய்.
குழந்தை வேற மாதிரியே இருக்கிற நீ.